மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா புளிய மரம் இருந்ததுங்க. பார்த்தோன்னே கொள்ள ஆசை வந்துருச்சுங்க எனக்கு. பழைய ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கல்லில் உப்பு போட்டாச்சு, பச்சை மிளகா, ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் புளியங்காயை நல்லா அரைச்சி நல்லா சாப்பிட போகிறோம். இது எங்கள் காலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதோட இது தெரியும், இதோட அருமை. இந்த காலத்து பசங்கள்லாம் இது சாப்பிட்ருப்பாங்களா என்னன்னு தெரியல, பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிடுவாங்க. நான் அப்படி இல்லைங்க, நானும் எங்கள் பொண்ணு போய் பொறிச்சிட்டே வந்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் அந்த காலத்தில் வந்து 70s 80s 90s kids எல்லாம் இந்த மாதிரி புளியம்பழத்தை, புளியங்காய், புளியம் பிஞ்சை வந்து பொறிச்சு சாப்பிட்டுக்கிறேன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு அரைக்க அரைக்கவே ஜல்லு ஒழுகுது, ரொம்ப ஆர்வமாக இருக்குது சாப்பிடணுன்ட்டு. அப்போல்லாம் புளிய மரத்தில் புளிங்க காய்ச்சதுன்னா எடுத்துகிட்டு வந்து எங்கள் சித்தியெல்லாம் மாசமாக இருப்பாங்க. எங்கள் சித்திகளுக்கெல்லாம் நான் இது பொறிச்சு இந்த மாதிரி எல்லாம் அரைச்சி எங்கள் சித்திகளுக்கு கொடுத்துருக்குறேன் நான். அவங்க இந்த வீடியோ பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது சீனு புளிங்கா, கொடுக்க புளிங்கான்னு சொல்லுவாங்க. அது இதை எங்கள் ஊரில் சீனு புளிங்கான்னு சொல்லுவோம், கோயம்புத்தூர்லாம். இது வந்து நான் பொரிச்சனா இல்லையே, எங்கள் பொண்ணு தான் ரொம்ப ஆர்வமாக நிறைய அவங்க தான் பொரிச்சாங்க. நான் சும்மா பார்த்துட்டு தான் இருந்தேன். இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்டுருக்கிறீங்களான்னு. வேற லெவல் இருக்குதுங்க. அப்படியே பழைய காலத்துக்கு போயாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க. இந்த காரத்துக்கு இந்த உப்பு, இந்த புளிப்பு. நீங்களும் எங்காவது புளிய மரத்தை பார்த்தா விட்டுறாதீங்க, போய் பொறிச்சிட்டு வந்து இந்த மாதிரி அரைச்சி சாப்பிடுங்க.